அவ்வளவு சுலபம் அல்ல. ஒவ்வொரு முடிவும் ஒவ்வொரு தொடக்கமும் சுவை குறையாமல் எதிர்பார்ப்புகளோடு ரசிகர்கள் விரும்பும் பரபரப்போடு கொடுக்கும் படைப்பு கைத்தட்டி அனைவராலும் பாராட்டு பெற்றது. அந்த வகையில் koose munisamy veerappan series மக்களிடம் நிச்சயம் சென்று சேரும் என்று வாழ்த்துக்களோடு அழைக்கிறோம் Editor Ram பாண்டியன் அவர்களை.
நன்றி. எங்கள் ப்ரொடியூசர்ஸ் அண்ட் ஜி அவங்களுக்கு thanks பண்ணணும். அப்புறம் ஜெய், சரத், அப்புறம் வசந்த், இந்த ப்ராஜெக்டில் ஃபுல்லாக இந்த 1.5 வருஷம் ஃபுல்லாகவே இருந்து ஒர்க் பண்ணியிருக்கேன். அவ்வளோதான். Thanks.
Editor ரொம்ப ஷார்ப்பா பேசிட்டீங்க, thank you so much. அடுத்து நாம் பேச அழைக்கிறோம். 1999இல் எடுக்கப்பட்ட பேட்டி, 9 மணி நேர காட்சிப்பிடிப்பு. இதில் எது தேவை, யார் யாரெல்லாம் எந்த இடத்தில் பேசலாம் என்று தெளிவாக ஒரு கம்ப்ளீட் ரிசர்ச் செய்து இந்த டாக்குமெண்ட்ரி சீரீஸில் முக்கிய பங்கு வகித்த creator and writer Vasanth Balakrishnan அவர்களை சில வார்த்தைகள் பேச அழைக்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். வீரப்பன் அப்படின்ற பேரை இப்ப நம்ம யூடியூப்ல அடிச்சாலும் கிட்டத்தட்ட ஒரு 500 வீடியோக்கள் வந்து வரும். ஏன்னா அத்தனை பேர் அவரை பத்தி இன்னமும் பேசிட்டு இருக்காங்க. அத்தனை டாக்குமெண்ட்ரிஸ் இருக்கு, அத்தனை படங்கள் வந்திருக்கு. ஸோ அத்தனையும் தாண்டி இன்னொரு டாக்குமெண்ட்ரி எதுக்கு அப்படின்னா, அத்தனை கதைகள் அதுல இருக்கு. அத்தனை வீரம், அத்தனை ரத்தம், துரோகம், வலிமை இருக்கு, கொடுமைகள் நடந்திருக்கு. நீங்க பார்த்துருப்பீங்க, நகைச்சுவை, அத்தனை நகைச்சுவை வீரப்பன் கதையில இருக்கு. ஸோ இதுவரை சொல்லப்பட்டது, நாங்க ஆய்வு செஞ்ச வகையில, நாங்க இந்த ப்ராஜெக்ட் ஒர்க் பண்ண வகையில பாத்தீங்கன்னா இதுவரை சொல்லப்பட்டது ரொம்ப கம்மி தான். அதை தாண்டி அத்தனை விஷயங்கள் வந்து இருக்கு. அதற்கு அடிப்படை வந்து நக்கீரன் டீம் 96லயே எடுத்த வீடியோ இன்டர்வியூஸ், அதற்கு முன்னாடியே 93ல எடுத்த இன்டர்வியூஸும் போட்டோஸ். அது வந்து என் பார்வையில அது ஒரு ஜேர்னலிஸ்டிக் ட்ரெஷர் அப்படின்னு தான் சொல்லுவேன். ஏன்னா இங்க நம்ம பத்திரிகையாளர்கள் தான் எல்லாரும் குழுமி இருக்கோம். ஒரு பத்திரிகையாளர்கள் செய்யக்கூடிய ஒரு மிகப்பெரிய சாதனையா தான் அதை பார்த்தேன். முதல் முதல்ல பிரபா அவங்க இந்த ஐடியாவை சொன்ன போது, அதுக்கடுத்து எங்க நக்கீரர் எங்களை கூப்பிட்டு இதை எப்படி வரணும் அப்படின்னு ஒரு வார்த்தை சொன்னாங்க. வேற எதை பத்தியும் கவலைப்படாதீங்க, இது முழுமையா நேர்மையா வரணும், அப்படி வந்தா செய்யுங்க அப்படின்னு சொன்னாங்க. ஸோ இது வந்து ஒரு ஜேர்னலிஸ்டிக் ட்ரெஷரா தான் நான் பாக்குறேன். இப்படி அந்த கதையை எதுக்கு இத்தனை முறை சொல்லணும், அவர் ஒரு கிரிமினல் தானே அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, ஒரு கிரிமினலா பாக்குறோம் அப்படின்னா அவர் வந்து நம்ம பாப்லோ எஸ்கோபார் இவங்கெல்லாம் கேள்விப்பட்டிருப்போம், உலகத்துல பாப்புலரான கிரிமினல்ஸ். அவர் வந்து ஒரு நாட்டோட அரசாங்கத்தை ஆட்டி வச்சவர், தனக்குன்னு ஒரு ஜெயில வடிவமைச்சுக்கிட்டவர். நீங்க கிரிமினலா கம்பேர் பண்ணீங்கன்னா அவரோட ஒப்பிடலாம் வீரப்பன். அவர் வந்து ட்ரக்ல அந்த மாதிரி மோசமான ஒரு இதை செஞ்சவர் கிடையாது வீரப்பன். ஆனா அந்த அளவுக்கு வலிமை உள்ளவர், அந்த அளவுக்கு ஆட்டி வச்சவர். அவருக்காக ஒரு ஜெயிலாம் கூட ரெடி ஆச்சு, பின்னாடி அது மாறிடுச்சு. ஒரு ஹீரோவா பாத்தீங்க அப்படின்னா உலகின் எந்த ஹீரோவோடையும் ஒப்பிடத்தக்க பண்பு நலன்கள் உள்ளவர் தான் வீரப்பன். நீங்க அவரோட வீரமாகட்டும், மக்கள் மேல உள்ள பாசமாகட்டும், அவரோட வியூகங்கள், இது எல்லாமே வந்து ஒரு ஹீரோவாவும் இந்த எக்ஸ்ட்ரீம்ல இருப்பாரு, ஒரு வில்லனா எடுத்தாலும் இந்த எக்ஸ்ட்ரீம்ல இருப்பாரு. அந்த கதையை வந்து நம்ம கண்டிப்பா சொல்லப்பட வேண்டிய கதையா தான் பார்த்தோம்.